அண்ணே அண்ணே ஒரு நிமிஷம்.
வாடா கேள்வி கேசவா, என்னாச்சு?
இந்த மித்து மோகன் இருக்காங்க, அவன் என்னமோ சர்க்கரையை பத்தி நிறைய சொல்றான், அதெல்லாம் உண்மையான்னு கேட்டு போறான் வந்து.
அப்படி என்னடா சொன்னான்?
ஒண்ணும் இல்லைண்ணே, நான் பாட்டுக்கு ஒரு ஸ்பூன் சுகர் சாப்பிட்டேன், அதை பார்த்துட்டு சுகர் சாப்பிட்றது ட்ரக் அடிக்ஷன் மாதிரி மைண்டை பாதிக்கும்னு சொல்றானே, உண்மையா?
சரியா போச்சு போ. கேள்வி கேசவன் கேட்குற மாதிரி நீங்களும் இதை பல பேர் இப்படி சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் உண்மை என்னன்னா, சுகர் அடிக்ஷன் ட்ரக் அடிக்ஷன் ரெண்டுத்துக்கும் ஏனி இல்லை, லிஃப்ட் வச்சா கூட எட்டாது. சுகர் சாப்பிட்ட உடனே டோப்பமைன் ஒரு ஃபீல் குட் ஹார்மோன் ரிலீஸ் ஆகுங்கிறது உண்மைதான். அதனால தான் நம்மளை திரும்ப திரும்ப அதை சாப்பிட வைக்கிது. பட் இது ட்ரக் சாப்பிட்றப்போ அது மூளையை லாங் டேர்ம்க்கு அடிக்ட் பண்ணுற அளவுக்கு அடிக்ட் ஆக்காது. ஜஸ்ட் ஃபியூ செகண்ட்ஸ் தான் வேலை செய்யும்.
ஓ அப்படியா, சூப்பர்ண்ணே. நாட்டு சக்கரை உடம்புக்கு நல்லது, வெள்ளை சக்கரை அவ்வளோ கேடுன்னு சொன்னானே, அப்ப அதுவும் பொய்யா?
இந்த வார்த்தையை கேட்காத ஆளே இருக்க முடியாது. ஆனால் உண்மை அதுதானான்னு கேட்டால் அப்படியெல்லாம் பெருசாக கிடையாது. ரெண்டுக்கும் கிட்டத்தட்ட சேம் நியூட்ரிஷன் வேல்யூஸ் தான் இருக்குது. ஆனால் ஒயிட் சுகரை ஒயிட்டாக மாற்றுறதுக்கு பல கெமிக்கல் சேர்க்கறதுனால ஒயிட்டை விட ப்ரௌன் சுகர் கொஞ்சம் பெட்டர் தான். எந்த சுகர்னாலும் லிமிட்டை தாண்டி சாப்பிட்டா கண்டிப்பாக ஆபத்து தான், அதையும் ஞாபகம் வச்சுக்கணும்.
சரியா வச்சுப்போங்க. அப்புறம் ஏதோ சுகர் அதிகம் சாப்பிட்டா மட்டும்தான் டயபெட்டிஸ் வரும்னு சொன்னா அது
இது பல காலமாக எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிற ஒரு விஷயம்தான். ஆனால் இது உண்மையான்னு கேட்டால் ஓரளவு தான் உண்மை. ஏன்னா டயபெட்டிஸை பொறுத்தளவுக்கு இது ஒரு ஜெனரிக் டிசீஸ் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். வெறும் சுகர் சாப்பிட்றதுனால மட்டுமே டயபெட்டிஸ் வராது. கார்போஹைட்ரேட்ஸ் அதிகமாக இருக்கிற ஃபுட் சாப்பிட்றது, இன்சுலின் பாடியில் சரியாக சுரக்காமல் போகிறதுன்னு பல ரீசன்ஸ் இருக்குது டயபெட்டிஸ்க்கு. சுகர் சாப்பிட்றது just one of the reason மட்டும்தான்.
அண்ணே அண்ணே இதெல்லாம் கூட ஓகேண்ணே. காலையில குடிக்கிற காஃபி டீல சுகர் ஆட் பண்ணக்கூடாதுன்னு பயமுறுத்திட்டு போறேண்ணே.
ஆனால் ஏன்டா மித்துமோகனுக்கு சுகர் மேலே இந்த கொலவெறி? ஒரு நாளைக்கு W H O recommend படி இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிராம் சுகர் சாப்பிட்றது சேஃப் தான். அதுக்குள்ளே தான் சாப்பிட்றோம் அப்படிங்கிறப்போ மார்னிங்கோ ஈவினிங்கோ சுகர் தாராளமாக போட்டு நீ டீ காஃபி குடிக்கலாம்.
அப்பாடா, இப்பதானே நிம்மதி. எதை வேணாலும் விட்டுடலாம், இந்த காலையில குடிக்கிற டீ காஃபி நிப்பாட்ட முடியுமா? சரி ஓகே, thanks அண்ணே, அப்புறம் பார்ப்போம், பாய்.
சரி சரி, டவுட்டு கிளியர் ஆயிடுச்சுல, அந்த மித்து மோகன்கிட்ட போய் சொல்லு, சந்தோஷமாக போயிட்டு வா. மித்ஸை நம்புகிற காலெல்லாம் போயே போயாச்சு. இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான மித் பிரேக்கிங் வீடியோஸை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த மித் பிரேக்கிங் வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் டாடா, பை பை.